Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது மகர ராசிக்கு அடுத்தது கும்பராசிக்கு வந்திருக்கோம். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக மர்ம ராசின்னு சொல்லலாம். கும்பராசி வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மூடி, அதாவது எப்படின்னா வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏதாவது என்னதான் பிரச்சனை வந்தால் கூட மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கும்ப கலசம் போல் அது உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் வெளியில் தெரியாது. அது போல் அவங்க வந்து அவங்களுடைய மனசு உள்ளமெல்லாம் அது கொண்டு போகும். ஆனால் அதை வந்து நாலஞ்சு வாட்டி கேட்டதுக்கு அப்புறம் தான், நாலஞ்சு ட்ரிப்பு நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் தான் அப்புறம் தான் வெளியில் ஒன்று ஒன்றா வார்த்தைகள் வெளியே வரும். அதுபோல் மனசில் உள்ளதை ஒரு மறைச்சி வச்சுருப்பாங்க. அது சீக்கிரத்தில் வெளியே சொல்ல மாட்டாங்க. மற்ற சொன்னதுனால நமக்கு ஏண்டா அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து ஏ ஏற்கனவே வந்து ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருந்தார். ஆனால் இப்போதுலேருந்து அவங்க சந்தோஷமாக இருக்கலாம். மார்ச் மாதத்துலேருந்து அவங்க வந்து விடுபடுது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பெயர்ச்சி வந்து மாறுறதுனால அவங்க நம்ம ஜென்மத்தில் இருக்கிற சனி பாத சனியாக மாறுறாரு. அப்போ பாத சனியாக மாறும்பொழுது இவங்களுக்கு வந்து உடல்நிலையில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும். உடல்நிலையில் மாற்றம் இருக்கும். உடல் வலி, உடம்பு வலி, கை கால் வலி, நரம்பு வலி, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து சுமூகமாக கொஞ்சம் படிப்படியாக எல்லாமே குறைஞ்சிரும். குறைஞ்சிட்டா குறைஞ்சிட்டு மனசு வந்து இப்போ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த ஒரு ரெண்டரை வருஷமாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக இறங்கி ஒரு நிம்மதியை பெருமூச்சு விடலாம் இவங்க பொதுவாகவே. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இதுவாக இருக்குது. ரெண்டாவது வந்து மன நிம்மதிக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து நல்ல நேரம் வந்திருக்கு. இப்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு பலன் வந்து இவங்களுக்கு இருக்குது. குரு பலன் இருக்கிறதுனால இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களுடைய பெண்களோ ஆண்களோ வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட அந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஆரம்பித்தாங்கன்னா அது வந்து சுமூகமாக முடியும், ஈஸியாக முடியும். தடங்கள் பிரச்சனைகள் யார் யாருக்கெல்லாம் திருமண தடங்கள் பிரச்சனைகள்லாம் இருந்ததோ இந்த காலகட்டத்தை நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம அதுக்கெல்லாம் வந்து நல்ல அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம் தான். இந்த வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் எல்லாருக்குமே. வந்து ஐந்தாம் இடம் வந்து குரு பகவான் வர்றதுனால பூர்வீக இடத்துல சொத்து சுகம், இவங்க சொத்து சுகம் ஏன்னா இருந்ததுன்னா அது கிடைக்கும். அப்போது வில்லங்கம் இருந்தால் கூட அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும். பங்காளிங்க பிரச்சனை சண்டை இருந்தால் கூட அதெல்லாம் கொஞ்சம் விலகி வந்துடும். இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. அவங்க வந்து வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு வந்து புதுப்பிக்கலாம், சொந்தமாக இடம் வாங்கலாம், சொத்து சேர்க்கலாம், சொத்து வாங்கலாம். அதுக்கப்புறம் வன் புதிய வண்டி, புதிய வாகனம் கூட வாங்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான டைம், காலம், ஃபேவரட்டான அந்த இதெல்லாம் வருது இப்போ இந்த காலகட்டத்தில். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து குருபலன் குருபலன் இருக்கிறதுனால டெஸ்ட் பேபி அது போலெல்லாம் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையிலலாம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா அந்த குழந்தை பாக்கியன்றது இந்த செலவுகள்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா அது சிலது வந்து உங்களுக்கு செலவு நஷ்டத்தில் போயிருக்கும், அது வந்து கிடைக்காம போயிருக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம், இது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே போல் ரெண்டாம் இடம்ன்றது வந்து குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் வந்து எப்படின்னு கேட்குன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்கள் கொண்டு போகணும். இல்லை ரெண்டு பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டு கொஞ்சம் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பேச்சு வந்து உங்களுக்கு இந்த அதாவது மென்மையாக பேசணும், வார்த்தையை வந்து தடுமாறி வந்துடும் உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்து. அதனால் வந்து முழுமையாக வந்து பேச்சை வந்து பேசும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் அந்த நிதானமாகவும் பேசணும், அப்போ தான் வந்து நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து இந்த வருமானங்கள் வந்து வருமா வருமானங்களும் ஓரளவுக்கு கிடைக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே போல் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள், அதே போல் இடமாற்றம், அதுக்கப்புறம் போல் தூக்கமின்மை, தூக்கமே வராது. அதாவது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆனாலும் உங்களுக்கு தூக்கம் வராத அளவுக்கு நீங்கள் அது அதே எமோஷன்லேயோ டென்ஷன்லேயோ அதிலே இருப்பீங்க. இயற்கையாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தூங்கினா உடல்நிலையில் மாற்றம் இருக்கும். உடல்நிலை வந்து ஒரு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். இல்லைன்னு வச்சிங்களா உடம்பு தான் கே உடம்பு வந்து அதிகமாக பாதிப்பை உண்டாகும். தூக்கமின்மை இல்லாமல் இருந்தீங்கன்னா உடம்பை நீங்கள் அதிகமாக பாதிக்கணும். வெளியூர் பயணம், வெளியூர் தொடர்பு, வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் இது காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம். நீங்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம், வெளியூர் வரலாம், வெளி வெளி பயணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலீடு போடலாம். முதலீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த முதலீடு போடும்போது ஜாக்கிரதையாகவும் உங்கள் ஜனன ஜாகத்தில் இரு இருந்து ஜா அந்த குடுப்பனை இருந்தால் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஐந்தாம் இடம் நல்லா இருக்கிறதுனால இயற்கையான முறையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் வந்து இயற்கையாகவே தேடி வரும். இப்போ இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்துக்கு தடை இருக்காது, அதெல்லாம் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் ஏழாம் இடம் பார்த்தா வாடிக்கையாளர் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. வியாபாரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதாவது வாக்குவாதங்கள், தடங்கள் இது போல் இருக்கும். ஏழாம் இடம் வந்து சமுதாயத்தில் சமுதாய பிரச்சனைனால பொது பொது சேவையினால கொஞ்சம் தடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். பார்ட்னர்ஸ் வந்து உங்களுக்கு ஒத்து போகாது, பார்ட்னர்ஸ் வந்து தடை வரும். உங்களை வந்து பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிடிவாத குணம் இதெல்லாம் இருக்கும், இயற்கையாகவே இருக்கும் பிடிவாத குணம் அதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை வந்து என்ன யாராவது உங்களை வந்து திட்டிட்டாவோ பேசிட்டாவோ அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே மனசில் வச்சுருந்து அப்புறமா தான் நீங்கள் அப்போ ரிலீஸ் ரிலீஃப் ஆவீங்க. அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. இயற்கையாகவே நீங்கள் வந்து புத்திசாலின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு வேலைன்னு இறங்கிட்டிங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கும் போது தான் கொஞ்சம் தயங்குவீங்க. ஆனால் வேலைன்னு வர வந்துட்டால் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம் எவ்வளோ நே நேரம் போனாலும் அதை வந்து முடிக்காமல் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இயற்கையாகவே இருக்கும். பொதுவாக உங்களுக்கு வந்து நரம்பு, கை கால் வலி, உடம்பு உடம்பு வலி இதெல்லாம் இருந்ததெல்லாம் சரியாயிடும். அந்த நரம்பு பிரச்சனை, கை கால் பிரச்சனை, உடல் பிரச்சனை அதெல்லாமே ஒரு சுமூகத்தை ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து எல்லாமே சரியாயிட்டு ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருப்பிக்கக்கூடிய காலம் இது. பொதுவாகவே எப்பவும் மே மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லா இருக்குது பொதுவாகவே. அதே போல் உங்களுக்கு எதனா வீடு வாங்கினாலும் எது பண்ணாலும் லோன் வந்து கிடைக்கும். பொதுவாக ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால லோன் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் ஆமாம், லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும். அது அதே போல் தங்க நகை வாங்கலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து வண்டி வாங்கலாம், தங்கம் சேமிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இயற்கையாகவே கிடைக்கும். தங்கமே கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. உங்களுக்கு வீடு கூட வாங்கலாம், வீடு வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதிதேவதைகள் வந்து இருக்காங்க. அது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு அதிதேவதை இருக்குது. உங்களுடைய ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா சயன பெருமாளை நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் சனி பகவானுக்கு விளக்கு போடுறது, ராகு பகவானுக்கு விளக்கு போடுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு உங்கள் உடம்புலையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும். அது அதில் அந்த பிரச்சனை எதுவும் வராமல் கா பார்த்துக்கலாம். நீங்கள் சதயத்தில் வந்து மிருத்திக் மிருத்திகேஸ்வரர் அவரை வந்து வழிபட்டிங்கன்னா அந்த உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் பூரட்டாதிபதி ஏகபாதர், ஏகபாதரை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இதுங்களை வழிபடுங்க. அதே நேரத்தில் ராகு கேதுக்கு விளக்கு போடணும். அதே போல் சனீஸ்வரனுக்கு அந்த இது ப பண்ணிங்கன்னா, ராகு கேதுக்கும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க இது வந்து உங்களுக்கு நல்ல காலம்னு சொல்லலாம். என்ன குடும்பத்தில் மட்டும் குடும்பம் பேச்சு இந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் ஒழுக்கமாக நேர அதாவது அடக்க ஒடுக்கமாக பேசி அது ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பம் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஓகே, தூக்கமின்மையை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.